மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு ராசி பலன்கள் பரிகாரங்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். உத்திராடம் இரண்டு மூணு நாலாம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய எனதருமை மகர ராசி நேயர்களே, ஆயுள்காரனாகிய சனி பகவானை ஆட்சி வீடாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, இவ்வருடம் குரு பகவான் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடம் வருகிறார். மேலும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் குரு பகவான் அதிசாரமாக எட்டாம் இடத்தில் வருகிறார். பிறகு மீண்டும் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி முதல் வக்ரகதியில் ஏழாம் இடம் வருகிறார். சனி பகவான் வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து ராசிக்கும் கேது பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கும் வருகிறார்கள். இதன் மூலம் இவ்வருடம் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கின்றது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. வீடு, மனை, புது வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இவ்வருடம் திருமணம் நடக்கும். தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்து நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் சுமைகள் குறையும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதர வழியில் நண்பர்கள், உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டு. பரிகாரம்: பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைக்கவும். மொத்தத்தில் இவ்வருடம் எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மைகள் பெறுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே,
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.